Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெல்லி ட்ரிப் வீடியோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதை யாரும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்னா, பக்கத்தில் சரோஜினி மார்க்கெட்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, அங்கே போய் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படி சொல்லி போயிருந்தேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். இப்போ நான், எங்கள் அத்தை, மாமா, கொழுந்த, ட்ரிஷான், ஹஸ்பண்ட்னு எல்லாருமே அப்படியே கிளம்பியாச்சு. அந்த இடம் நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து பொதுவாக அந்த பெரிய பெரிய மால்லலாம் போய் ஷாப்பிங் பண்ணுறதை விட இந்த பிளாட்ஃபார்மில் ஷாப்பிங் பண்ணோம்ல, அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படியே நல்லா பொறுமையாக அப்படி வாய் பார்த்துட்டே ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படி வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளேஸ்க்கு போகலாம் அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ நாங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு 5 to 10 minutes தான் ஆச்சு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. குளிரும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது, 20 டிகிரி கிட்ட காமிச்சது. அதனால ஸ்வெட்டர் எல்லாமே போட்டுட்டு தான் போயிருந்தோம். கூட்டமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. நம்ம சென்னை டி நகர்லலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு பார்த்தோன்னே ஃபீல் ஆச்சு. ஃபுல்லாக இந்த மாதிரி குர்த்தா, டிஷர்ட்டு, அப்புறம் நம்மளுக்கு வந்து நெக்லஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாமே, ஷூஸு, கிளாஸஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்படி பொறுமையாக ஓனா வாய் பார்த்துட்டு ஏதாவது வாங்க வேண்டியது இருந்துச்சுன்னா அப்படி வாங்கிட்டு அப்படி போயிட்டே இருந்தோம். அப்புறம் இந்த குர்த்தி, டாப் இதெல்லாம் 250, 200 சேலுக்கு போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது 200, 250க்கு வாங்கினா அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் நான் அந்த சைடு எதுவுமே பார்க்கல. நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் எப்போவுமே நான் பார்க்குறது உண்டு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹாரம், நெக்லஸ், இயரிங்ஸு, பேங்கிள்ஸ் இதுலலாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஸோ அதனால் நான் அது இருந்தாலே, அந்த கடை இருந்தாலே கண்டிப்பாக போய் பார்ப்பேன். ஏன்னா அது போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹாரம் ரொம்ப சூப்பராக இருந்தது, கலர் கலராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எவ்வளோன்னு கேட்டால் 350 ரூபாய் சொன்னார். 300 ரூபாய்க்கு குறைச்சி தாங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, இங்கே எல்லாமே ஃபிக்ஸட் ரேட் தான், எந்த பார்கெனிங்கும் பண்ணக்கூடாது அப்படி சொல்லியிருந்தாரு. சரி, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுல, சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயரிங்ஸோட சேர்த்தே வந்திருக்கு. நான் அந்த நெக்லஸ் வந்து சாரி ஹாரம் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு நாள் ஷார்ட்ஸில் உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன். அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஏன்னா நம்ம டூர் போகிறதே எதுக்கு, ஃபுல்லாக வளைச்சி வளைச்சி ஒரே ஃபோட்டோவாக எடுக்கிறதுக்கு தான். அடுத்த நாள் காலையிலேருந்து நம்மளும் வந்து ஃபுல்லாக இந்தியா கேட்டு அது இது நிறைய இடம் சுற்றி பார்ப்போம், அங்கே நின்று ஃபோட்டோ எடுப்போம். அப்போ கிளாஸ் போட்டு எடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக தான். அது இல்லாமல் மெயினாக தாஜ்மஹால்காண்டி தான் இந்த கிளாஸே வாங்கினது. வீட்டில் இருக்குது, ஆனால் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போக மறந்து போயாச்சு. அதனால் எல்லாருக்கும் சேர்த்தே வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எப்போ டூர் போனாலுமே நாங்கள் வந்து போயிட்டு ஏதோ ஒன்று சாரி இல்லைன்னா சுடிதார் ஏதாவது ஒன்று நான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா நம்ம அந்த ஊருக்கு போயிருக்கோம், அதை ஞாபகமாக வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து மும்பை போயிருந்தோம், அப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் கொல்கத்தா டூர் போயிருந்தோம். அப்போ நம்ம ஒரிசால இருந்தோம் இல்லையா, அதனால கொல்கத்தா டூர் போயிருந்தோம். அங்கே தான் ஒரு ரெட் கலர் கவுன் வந்து நான் தாஜ்மஹால் போட்டு ஃபோட்டோ எடுத்திருப்பேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா நாளைக்கு வீடியோவில் அது வரும். அந்த கவுன் வந்து கொல்கத்தாவில் எடுத்தது. லாஸ்ட் இயர் வந்து பூரி புவனேஸ்வர் போயிருந்தோம். அங்கே வச்சு ஒரு சாரீ எடுத்திருந்தேன். இப்போ இங்கேயும் நம்ம ஒரு சாரீ பார்த்து எடுத்துக்கலாம், டெல்லியில் எடுத்துகிட்டு வந்த சாரீ அப்படி சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக சாரீ பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே அத்தையும் இருந்தாங்க. அதனால் அத்தைக்கும் ஒரு சாரீ எனக்கும் ஒரு சாரீ அப்படி பார்க்கலாம் சொல்லி எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். சாரினாலே என்னவோ நம்ம ஊர் தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா நான் போன ஊர்லலாம் சாரீ பார்த்துருக்கேன், நம்ம ஊரில் இருந்த அந்த திருப்தி எதுவுமே இல்லை. இங்கே ஃபுல்லாக அந்த சீக்வன்ஸ் சாரீ, ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீஸ் இருக்குது. ஆனாலுமே ரேட் வந்து கொஞ்சம் கூட இருந்த மாதிரியே தான் ஃபீல் ஆச்சு. ஆனாலும் நம்ம ஞாபகத்துக்கு ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நானும் ஒரு சாரீ எடுத்தேன், அத்தையும் ஒரு சாரீ எடுத்திருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் KFC இருந்தது. அங்கே போயிட்டு லைட்டாக நைட்டு டின்னர் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படி ஹோட்டலில் போய் தூங்க போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக இப்போ ஹோட்டல் தான் போயிட்டுருக்கோம். நைட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. காலையில் வந்து 8:30க்கு வெளியே கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம தான் சொன்ன டைமுக்கு கிளம்பவே மாட்டோமே. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு, 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம். அத்தை, மாமா, குழந்தை அவங்க 3 பேரும் ஒரு ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நானும் ட்ரிஷன், அப்பா ட்ரிஷன் 3 பேரும் ஒரு ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் ரெடியாகி இப்போ நேராக அத்தை மாமா ரூமுக்கு வந்தாச்சு. அவங்க எல்லாருமே ரெடியாகி தான் இருந்தாங்க.
போங்க போங்க.
குளிருக்கு ஃபுல்லாக வச்சுட்டீங்களா?
ஆமா, உங்க பேக்ல வச்சிருக்கோம்.
ஆமாம், கிளம்புற நேரத்தில் குளிருமில்ல, இன்னும் 1 மணிக்கு அப்புறம் குளிரும்.
ம்,
குழந்தை ஹாய் சொல்லிருங்க.
எல்லாம் ஹாய் பாய் சொல்லிகிட்டே இருக்கணும்.
ஹாய் பாய்.
ம், அம்மா நீங்கள்
இவனுக்கு இதுதான் நாளைக்கு டான்ஸ் ஆடலுக்கு தான் நல்ல ட்ரெஸ்.
சரி கட் பண்ணிடுவா.
இதுதான் ஃப்ரீயா இருக்கும், சுத்தி பார்க்கலாம்.
நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு. அங்கே காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்க்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போயிட்டு இட்லி, தோசை இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் காரும் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு அந்த டே ஃபுல்லாகவே நம்ம எங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் அவங்க சுற்றி காமிச்சிருவாங்க. பர்டிகுலராக இவ்வளோ அமௌண்ட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் அந்த கார் தான் புக் பண்ணியிருந்தோம். இப்போ சாப்பிட்டுட்டு காரில் ஏறணும் அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு பிளேஸாக நம்மளுக்கு வந்து சுற்றி காட்டுவாங்க. மெயினாக இன்றைக்கி 4 பிளேஸ் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டை இருக்கு இல்லையா, ரெட் ஃபோர்ட், அது, அதுக்கப்புறம் காந்திஜியோட சமாதி ராஜ்புட் சொல்லுவாங்க அது, மூணாவது பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அதுக்கப்புறம் குதுப் மினார். இந்த 4 பிளேஸ் தான் போகிறதுக்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிளேஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு ட்ரெயின், அடுத்த ட்ரெயின் இருக்குது. அது எங்கன்னா ஆக்ரா போகிறதுக்கு. ஸோ அதனால 8 மணிங்கும் போது சாயங்காலம் நம்ம வந்து 6:30க்கெலாம் 6 மணிக்கே இந்த பிளேஸை விட்டு கிளம்ப ஆரம்பித்தாதான் ஹோட்டலில் போய் நம்ம திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு 8 மணிக்கு 7:30க்குள்ளேயே ரயில்வே ஸ்டேஷன் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். ஸோ அதனால் 4 பிளேஸ் தான் சுற்றி பார்க்க முடியும். அது இல்லாமல் மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் எப்படியும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நினச்சிருந்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ஃபோர்ட் தான் வந்திருந்தோம். எங்கள் மாமாவுக்கு இந்த கோட்டை இதெல்லாம் பார்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. இதுக்கு முன்னாடி இந்த கோட்டை எப்படி கட்டினாங்க அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க போல். எங்களுக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணாங்க. இது வந்து இப்படி கட்டியிருக்காங்க, இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஃபுல்லாகவே ரெட் கலர் கல் இருக்கு இல்லையா, செங்கல் இல்லாமல் வேறு ரெட் கலர் கல், அதை தான் வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து ரெட் கலர் பெயிண்ட் இல்லை, கல்லே பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர் கல் வச்சு தான் கட்டியிருந்தாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. பொதுவாக முன்னாடி காலத்துலலாம் மன்னர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோட்டைக்கு முன்னாடி குளம் வச்சுருப்பாங்க. அதில் முதலை எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. எதிரிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கோட்டைக்குள்ளே நுழையக்கூடாது அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஒரு குளம் இருந்தது. ஆனால் அது வந்து இப்போதைக்கு காஞ்சு தான் இருந்தது. கோட்டைக்கு உள்ளே இப்படி வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கேயே சின்னதாக ஒரு ஷாப்பிங் பண்ணுற மாதிரி பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அப்படியே போயிட்டு இந்த வளையல் பாசி இதெல்லாம் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே போயிட்டு இங்கேயே ஒரு நெக்லஸும் பேங்கிளும் நான் வாங்கியிருந்தேன். இதையும் நான் உங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸில் காமிக்கிறேன், சரியா? அதே மாதிரி இந்த நார்த் இந்தியா சைடு வந்தோம் அப்படின்னா என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நெக்லஸ், ஹாரம், பேங்கிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை விட இங்கே விலை வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். சாரீஸ் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணால் விலை நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் ஒரு நெக்லஸ் காமிச்சேன்ல, இது வந்து 200 தான் சொன்னாங்க. 200க்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்னொரு ஒரு பேங்கிள் எல்லாமே வாங்கியிருந்தேன். அது எல்லாமே நல்லா சீப்பான ரேட்டில் கிடைச்ச மாதிரி தான் இருந்தது. நம்ம ஊரில் இதை வந்து கண்டிப்பாக விலை வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டியாக நிறைய பில்டிங் இருந்தது. பார்த்தீங்களா, எங்கள் மாமா தான் இதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் என்கிட்ட சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இந்த மன்னர் இப்படி பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வெள்ளைக்காரங்க வந்ததுக்கப்புறம் இதை இப்படி மாற்றிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்களா எப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு பில்டிங்கையாக பார்த்து பார்த்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒவ்வொன்றையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங் தான் இதெல்லாம். ஆனால் அப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்படி அறிவாக இவ்வளோ அறிவாக கட்டியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இல்லை வேற என் ஹஸ்பண்ட் வேற ஏதாவது ஹிஸ்ட்ரி உனக்கு நான் சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அது காமெடியாக தான் இருக்கும், அதை நம்புற மாதிரி இருக்காது. சரி சரி நம்பிட்டேன் நம்பிட்டேன், ஆமாம்மா அப்படி தான் கட்டியிருப்பாங்க அப்படின்னு வேற சொல்லிக்கிறது. இதுதான் அந்த குளம். இந்த இப்படி எதிரிகள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கோட்டைக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுதான் அந்த குளம் வந்து சைடில் இருக்குது, பார்த்துருப்பீங்க. ரொம்ப தூரம் உள்ள நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நடந்து போகலை அப்படின்னா இந்த மாதிரி பேட்ரி காரும் கொடுத்துருந்தாங்க. அதனால நம்ம பேட்ரி கார், அது ஆனால் பெய்டு தான். ஸோ ஆனால் பேட்ரி காரில் போயிட்டு வந்துடலாம். அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது. நாங்கள் போகும்போது நடந்தே போயிட்டோம். ரிட்டன் வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கால் வலிக்கலையா, ஏன்னா அங்கேயே நிறைய இடம் சுற்றி பார்த்துருப்போம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்ரி காரில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் டிரைவர் எங்கே கூட்டு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா காந்திஜியோட சமாதி பார்க்குறதுக்கு தான். அது ராஜ்புட் சொல்லுவாங்க. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே கொண்டு போகக்கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. அதனால எங்கள் மாமா ஊர்லேருந்து வறுவல் பாக்கெட் அப்புறம் காரச்சேவு இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா, அதனால வெளியே வச்சு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வச்சு சாப்பிட்டுட்டு அதை காலி பண்ணிட்டு பேக்கெட்டை தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். இந்த பிளேஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு பெரிய பிளேஸ். ஃபுல்லாக அப்படியே க்ரீனிஷாக எல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்க. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ஒரு குப்பை ஒரு டஸ்ட்டு கூட நம்ம பார்க்க முடியல, அவ்வளோ நீட்டாக இருந்தது. இதுதான் காந்திஜி வச்சிருக்கிற அந்த இடம். அவ்வளோ சைலண்ட்டாக இருந்தது. நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு 2-3 ஹார்ஸ்க்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரின்லேருந்து ஏதோ ஒரு மினிஸ்டர் ஒருத்தங்க இங்கே இந்தியா வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே காந்திஜி சமாதிக்கு வந்துட்டு அந்த மலர் வளையம் வச்சுட்டு போயிருந்தாங்க. அதனால அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாசனையாக தான் இருந்தது. அப்படியே ரொம்ப ஒரு சைலண்ட் தான். அந்த பிளேஸில் இருந்த யாருமே பேசவே இல்லை. அப்படி ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக தான் அந்த கல்லறையை பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஏன்னா சரியான பசி, 2 மணிக்கு கிட்ட ஆயிடுச்சு. அதனால ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு வந்தார். ஸோ இங்கே போயிட்டு நம்ம வந்து தேவையானதெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. நான் எப்போனாலுமே எதை ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆமாங்க, அதே எக் ஃப்ரைட் ரைஸ் தான். ஸோ அது மாதிரி அதை ஆர்டர் பண்ணி அதை எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
கடவுளை தேடுறது என்ன ஆகுறது, யார்ட்டையும் கோவப்படக்கூடாது,
எங்கள் கொழுந்த மாமா எல்லாருமே நல்லா ஜாலி கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி கிண்டல் பண்ணிட்டு அப்படி பேசிட்டு அப்படி ஜாலியாக தான் இருந்தது. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக இந்தியா கேட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். சாயங்காலம் ஒரு 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்தியா கேட் வரும்போதே. இந்தியா கேட்க்கு வந்து இப்படி போனோம் அப்படின்னா அந்த ரோடை கிராஸ் பண்ணி நம்மளால் டேரெக்டாக போக முடியாது. ஏன்னா அந்த ரோடை கிராஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அப்போ எப்படி தான் போகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிற்கிற பிளேஸ்க்கு கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் வழியாக தான் நம்ம வந்து இந்தியா கேட் போக முடியும். ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே ஃபோட்டோகிராஃபர்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. தனியாக அவங்க நம்மளுக்கு வந்து ஹார்ட் காப்பி போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட், ஒரு ஃபோட்டோக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி, மெமரிஸ்க்காக நம்ம கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து தான் ஆகணும், பைசாவெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று ஃபேமிலியாக கப்புள்ஸாக அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அண்டர் கிரவுண்ட் வழியாக இப்படி தான் போக முடியும் சொல்லிட்டு அந்த பிளேஸ் தான் இது. போகிறதுக்கு முன்னாடியே இந்தியா கேட்டை யார் வந்து கட்டினா, எத்தனை வருஷம் கட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து அந்த பேனரில் வந்து டீட்டெயில்ஸ் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி இந்தியா கேட்டையும் பார்த்து இந்தியா கேட் முன்னாடி நின்று அப்படியே ஃபோட்டோ எல்லாமே எடுத்துட்டு அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு கேன்டீன் இருந்தது. நம்ம தமிழ்நாடு கடையும் அதில் இருந்தது. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா டீயும் உளுந்த வடையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக அடுத்தது குதுப் மினார் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. இந்தியா கேட்டும் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி உள்ள இடமே நல்லா பெரிய இடம் தான். ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கோட்டை இந்த மாதிரி இந்தியா கேட் பிளேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பல ஏக்கர் கணக்கில் தான் இருக்குது. நம்ம ஃபுல்லாக உள்ள நடந்து வர்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிரைவர் அண்ணா வந்து எங்களை குதுப் மினார் தான் கூப்பிட்டு வந்தாங்க. இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நேராக நம்ம வந்து ஹோட்டல் போயிட்டு அங்கே போய் எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போகிற மாதிரி தான் பிளானு. ஸோ இதுவுமே நான் டெல்லி இதுக்கு முன்னாடி போனதே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க இதுக்கு முன்னாடி போயிருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட அண்ணன் மச்சான் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் டெல்லிக்கு வந்திருக்காங்க, சுற்றி பார்த்துருக்காங்க கொஞ்சம் இது.
ஆனால் மற்ற நாங்கள் எங்கள் அத்தை மாமா குழந்தை எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அப்புறம் குதுப் மினார் போய் பார்த்தோம். இதோட ஹிஸ்ட்ரியே என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கூகுள்லேயே சர்ச் பண்ணி பார்த்துக்கிறது. இதை வந்து எந்த மன்னர் கட்டினாரு, எதுக்காக கட்டினாங்க அப்படிங்கிற மாதிரிலாம். இது வந்து ஏதோ ஒரு மன்னர் அக்பர்னு நினைக்கிறேன், அவங்க கட்டினாங்க. ஏதோ ஒரு போரில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த அதோட நினைவு சின்னமாக, அதாவது வெற்றியின் சின்னமாக தான் இந்த குதுப் மினார் கட்டியிருக்காங்க. என்ன பில்டிங் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ ஹைட்டு, அவ்வளோ கிளியராக கட்டியிருந்தாங்க. அப்போது முன்னாடி காலத்துலலாம் ரொம்ப ஒன்றும் நம்மளுக்கு வந்து தூக்கி வைக்கிற அந்த கல்லை தூக்குற மிஷின் அப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனாலும் அப்போவும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. வேலையாட்கள் தான் பாவம், இந்த மன்னர்கள்லாம் வேலையாட்களை போட்டு கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுது. அப்படியே அதெல்லாம் அப்படி பேசிகிட்டு இருந்தோம். ஒரு அணில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்று ஒருத்தருடைய பிஸ்கட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தது. அது அழகாக இருந்துச்சு. அதனால அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு கேன்டீன் இருந்தது. அங்கேயே இந்த டீ, ஐஸ்கிரீமு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே காரில் ஏறியாச்சு. இப்போ வந்து டேரெக்டாக நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் தான், சாரி ஹோட்டல் போயிட்டு எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி ஹோட்டலையும் வெக்கேட் பண்ணிவிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் தான் போகணும். ஸோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து ட்ரெயின்லேயே ஏறி உட்காந்தாச்சு. இது வந்து டெல்லியிலேருந்து டேரெக்டாக ஆக்ரா போகிற ட்ரெயின். 2 ஹார்ஸ் தான் நம்மளுக்கு ஆகும். ஸோ தூங்குறதுக்கெல்லாம் முடியாது, ஏன்னா 2 மணி நேரம் தானே. சாப்பிட்டுட்டு சும்மா உட்காந்து கதை பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா ஆக்ரா வந்துடும் அப்படி சொல்லிட்டு இருந்தோம். சாப்பாடு வந்து வரும்போது நம்ம எல்லாமே செஞ்சு கொண்டு வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்துங்கும் போது எல்லாமே நம்ம ட்ரெயினில் தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நைட்டு சாப்பாடு ட்ரெயினில் ஆர்டர் பண்ணி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு அப்புறம் ஆக்ரா வந்தாச்சு. ஆக்ராவோட வீடியோ எல்லாமே நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய்.